ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படியான காலம், எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, இதுவரை வந்த பாதைகளை எப்படி மாற்றி இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல பலன்கள், கிரகத்தால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு மேன்மையானவர்களாக தாங்க இருப்பாங்க, மேன்மக்களாக தான் இருப்பாங்க. அவங்கள போல ஒரு எல்லாத்தையும் யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க வேறு யாருமே கிடையாது. அவ்வளோ யோசிப்பாங்க மற்றவங்கள பற்றி, அவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்குவாங்க. எந்த இடத்துலையும் பிரச்சனை இவங்களால் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் கொண்டவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். நியாயமாக இருக்கணும்னுவாங்க, தெளிவாக இருப்பாங்க. எப்பயும் மற்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் கஷ்டத்தையே கொடுத்தவங்களே கிடையாதுங்க. இவங்களால் வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களை வைத்து வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அது குடும்பத்தாராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். அதை போல் யாருன்னு கூட தெரியாமல் கூட இருக்கலாம். இவங்க கிட்ட உதவின்னு கேட்டுட்டா அடுத்த நிமிஷம் அதை செய்யறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. எந்த விதத்துலையும் யாரும் கெட்டு போகக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாங்க கன்னிராசிக்காரர்கள். ஆனால் இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களும் இது ஒரு குணத்தை, இந்த மாதிரி ஒரு நல்ல குணத்தையும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூட இருந்தவங்க தவறுதலாக பயன்படுத்தி இவங்களை வந்து தேவையில்லாத சிக்கல்களில் நிறைய இடத்துல மாட்டியிருப்பாங்க. ஏதோ ஏதோ ஒரு நல்லது பண்ணுறதா இவங்க நினச்சிக்கிட்டு போய் செய்வாங்க. அவ்வளோ நல்ல உள்ளத்தோடு செஞ்சுருப்பாங்க. அதை இவங்க தவறுதலாக மற்றவங்க பயன்படுத்தி இவங்களுக்கே அந்த கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. இதனால தாங்க நல்லது பண்ணுறது கூட நிறைய பேர் இன்றைக்கி தயங்குறதா போகக்கூடிய காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் நல்லது செய்யும் இடத்துல நல்லவங்களுக்கு என்றைக்கும் நாம் ஒரு துரோகம் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சாதான் எப்பயுமே நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது தெரியாமல் தான் நிறைய பேர் இந்த தப்பை பண்ணிடுறாங்க. வாங்கிக்கூடிய இடத்துலையே நம்ம வந்து துரோகத்தை செஞ்சுட்டு வர்றவங்க நிறைய பேர். அப்படி தான் கன்னிராசிக்காரர்கள் நிறைய மாட்டிக்கிட்டாங்க. இவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டு இவங்களுக்கே துரோகம், இவங்களையே பற்றி தப்பாக பேசுறது, இவங்களை பற்றி அலட்சியப்படுத்துறது, கேவலமாக எல்லார்கிட்டையும் செய்தியை பரப்பி விட்டுறது, இதெல்லாம் தவறான செயல்கள். அவங்களுக்கு அது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் இவங்க தான் இது எல்லாமே செஞ்சாங்கன்றவாங்க. இதில் நிறைய மன உளைச்சலாக இருக்கும், பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கும். முதல்ல பொருளாதாரம் தாங்க இவங்களுக்கு இழப்பீடு, நிறைய இழப்பீடு. வாழ்க்கையே போகிற அளவுக்கு பக்கத்தில் இருக்கவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களை ஏமாத்தணுன்னே தான் நினச்சிருப்பாங்க. சாதாரணமாக இவங்க எப்பயுமே எளிமையாக பழகக்கூடியவர்கள் இல்லையா, சாதாரணமாக வந்து ஏமாற்றிட்டு போவாங்க. இவங்களுக்கு பிளானே பண்ண தேவையில்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு குணங்கள் இவங்க கிட்ட இருக்குது. அதை வந்து எளிமையாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டம், அவமானங்கள், வலி, இதை சொல்லவும் முடியல. என்னடா இது, நான் நல்லது தானே நினச்சேன், என் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லது தானே நினைக்கிறேன், எனக்கே இவ்வளோ பெரிய தண்டனை, எனக்கே இவ்வளோ சோதனைன்னு இவங்க இவங்களையே போட்டு கஷ்டப்படுத்திக்குவாங்க. அப்பையும் அவங்கள வந்து குறை சொல்ல மாட்டாங்க. இவங்களால தான் எனக்கு நடந்துச்சுன்னு யார் பேர்லையும் பழியும் போட மாட்டாங்க. இவங்களையே நொந்துக்கிறது, இவங்களையே கஷ்டப்படுத்திக்கிறது, இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடையிறது, இது மட்டும்தான் இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் பண்ணிட்டு வராங்க. இந்த நல்ல குணத்துக்கு என்னைக்கும் உங்களுக்கு எந்த காலத்திலும் தோல்வி ஏற்படாதுங்க.
இப்போ இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தோல்விகள் கூட சரியாயிடும். நம்பிக்கையாக இருங்க, உறுதியோடு இருங்க. உங்களை மாதிரி நல்லவங்க வாழறதுக்கு தாங்க இறைவன் எப்பயுமே உங்க கூட இருக்காரு. நீங்களாம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் மழையும் கிடைக்கும், நிறைய நல்லவங்களும் வாழ முடியும். ஏதோ ஒரு சிலர் உங்கள் ஆதாயத்தை தேடிக்கிட்டு தவறை செஞ்சுட்டு போயிட்டாலும் நீங்கள் இன்னமும் உங்கள் குணத்தில் தானே இருக்கீங்க, நல்லது பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க. அந்த குணம் தாங்க நிறைய நல்லவங்களையும் வாழ வைக்கிது. நிறைய பேர் உங்களால் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் நிறைய நல்லது அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நன்றி நினைச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த வலிகளை தாங்கி கொண்ட இதயம் தான் உங்கள் இதயம். அப்படி தாங்கியிருப்பீங்க. எல்லாரும் நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்கள் குணத்தையும் நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. எப்பயும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்க உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு புதன்ங்க. உங்களுக்கு இப்போ ஓரளவு சுமாரான பலனை தரார். இவ்வளோ நாளாக அவர் சரியில்லாமல் இருந்தார், இப்போ கொஞ்சம் மாறுது, மாறி உங்களுக்கு நல்ல பலனை தரார். ஓரளவுக்கான பலன் உங்களுக்கு நல்ல பலன். இனி கீழே இறங்குற மாதிரி இல்லாமல் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்கள் ராசிநாதன். தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க. என்னைக்கும் உங்களுக்கான வாழ்க்கையை யாராலையும் எடுத்துக்கவே முடியாதுங்க. உங்கள் குணத்தையும் யாருக்கிட்டையும் நீங்கள் கொடுக்க முடியாது, உங்களோட வாழ்க்கையை யாருக்கிட்டையும் கொடுக்க முடியாது. அது உங்ககிட்ட தான் இருக்குது, பத்திரமா இருக்கும். கவலையே படாதீங்க. என்ன போயிடுச்சே, எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த அசிங்கமும் இந்த அவமானமும் உங்களுக்கு ஒரு நாள் மாலை வெற்றி மாலையாக வந்து கழுத்தில் விழுங்க. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. காலம் பதில் சொல்லும். என்றைக்குமே காலம் தாங்க நமக்கு ஒரு மருந்து. புதன் பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இல்லாமல் நிறைய எல்லாரையும் நம்பியிருப்பீங்க இல்லையா? இப்போ யோசிப்பீங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் கிடைக்கும். இப்போ புதன் உங்களுக்கு அந்த பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ உங்களுக்கு காலநிலை மாற்றத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க. யாரெல்லாம் இவ்வளோ நாளாக உங்க கூட உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு உங்ககிட்டயே சாப்பிட்டுட்டு உங்களுக்கே நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டாங்க, எவ்வளோ தூரம் இறக்கி விட்டுருப்பாங்க, எழும்பவே விடக்கூடாதுன்னு நினைச்சவங்க இருக்காங்க. கன்னிராசிக்காரர்கள் உங்களிடம் இருப்பவர்கள் நீங்கள் எந்திரிச்சு நிமிர்ந்தே நிற்கக்கூடாது, படு பாதாளத்தில் கிடக்கணும், பொறாம அவ்வளோ பொறாம உங்கள் பேரில் அவங்களுக்கு. என் கூட தான் வந்தாங்க, ஆனால் இவங்களுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு பொறாம. அது ஏன் கிடைக்குதுன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியல. காரணம் என்னன்னா, நீங்கள் எந்த விதத்திலையும் யாருக்கும் எந்த தவறும் செய்யாதனால இறைவன் உங்களை தூக்கி விட்டுட்டே இருக்கார். அவங்களுக்கு அது புரியல. ஏதோ அவங்களுக்கு மட்டும் கிடைக்கிறதா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த நல்ல குணத்துல இருந்தாங்கன்னா இறைவன் அவங்க பக்கமும் இருப்பாங்கன்ற ஒரு அறிவு கூட இல்லாம தான் இன்னைய வரைக்கும் உங்க கூட பழகிட்டு இருக்காங்க. கன்னிராசிக்காரர்களை எப்போதுமே கடவுள் எப்ப எந்த இடத்துல நீங்க விழுந்தாலும் தூக்கி விட முன்ன கை வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளோட கைதாங்க. உங்க குணத்துக்கு அவர் கண்டிப்பா வருவாருங்க. உங்க நல்ல எண்ணத்துக்கு கண்டிப்பா வருவாருங்க. இன்றைய வரைக்கும் பிரச்சனையை நீங்க சந்திக்கவே இல்லைன்னு நான் சொல்ல வரலங்க. அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க. இருந்தாலும் இறைவன் ஒரு நிமிடமாவது உங்க மனசுல தினம்தோறும் வந்துட்டு போயிருப்பார். கடவுள் உங்களை எப்பயும் ஒரு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதுதாங்க நல்லவங்களுக்கு எல்லாம் செய்யறது, இறைவன் செய்யறது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நீ உங்களுக்கு ஏதோ கிடைக்கிறது உங்களுக்கு தன்னால கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா கிடையாது. உங்களோட குணத்துக்கும் உங்களோட செயலுக்கும் தான் கிடைக்குது. இது உங்களோட வெற்றி. இது இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு துரோகமே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு துரோகம் பண்றவங்க இன்னைக்கு நல்லா இருக்கா மாதிரி இருந்தாலும் இறைவன் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமா தண்டனை கொடுத்தே ஆவாருங்க. அது புரியாம தான் நிறைய பேர் கன்னி ராசிக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்குறீங்க, அவமானத்தை பண்றீங்க, நிறைய பண்ணிவிட்டு இருப்பாங்க.
இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. இறைவன் உங்களுக்கு நல்லதை செய்யத்தான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தைரியமா இருங்க நீங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. காரணம், இவ்வளவு நாளாக பலகீனமாக இருந்த உங்களோட மனசு வந்து இப்போ சூரியனால தைரியம் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். சப்போர்ட்னா சாதாரண சப்போர்ட் இல்லை, எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்றார். பொருளாதார ரீதியாக பொருள் இருந்தாலும் ஒரு சில இடத்துல உங்களை அவமானப்படுத்துனாங்க இல்லைங்களா, அவங்க முன்னாடி இப்போ உங்களை வாழ வைக்க போறார். சூரியனுக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க. உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பார்ப்பார். குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் மூதாதையர்களோட அத்தனை ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து சேரும். அத்தனையும் சூரிய பகவானால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். இதெல்லாம் கிடைக்கும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு நல்ல பலன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால மூதாதையர்களையும் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிட்டு வரலாம், குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு வரலாம். நிச்சயமாக நிறைய மாற்றம் உங்களுக்கு சூரியனால் வரப்போகுதுங்க. அதே போல் பேர் புகழ் ஏற்படும். இப்பயும் நீங்கள் ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். உங்களுக்கான பேரும் புகழும் நிச்சயமாக கிடைக்கும் பொழுது பொறாமை மற்றவங்களுக்கு வந்து அவங்களோட அறிவு வேலை எப்பயுமே செய்யாதுங்க. அது நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது. நீங்கள் சொன்னாலும் யார் சொன்னாலும் அவங்களாம் திருந்த மாட்டாங்க. அவங்க திருப்பியும் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. மறுபடியும் சூழ்ச்சி வேலையை பின்ன ஆரம்பிப்பாங்க. ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ பொருளாதார வரவும் இருக்குது, பேர் புகழும் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எல்லாத்துலேயும் வெற்றி அடையவும் பார்ப்பீங்க. அப்போ அவங்க உங்களை ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கீழே தள்ளணும், மறுபடியும் வரதா செய்வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுலேயுமே சுதாரிப்பாக இல்லைனாலும் இப்போ நீங்கள் ஈஸியாக யாருன்னு கண்டுபிடிச்சிற அளவுக்கு எளிதாக பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு சுதாரிப்பாக இருக்கும். இதை மாதிரி யாரும் சொல்லியும் இருக்க மாட்டாங்க. இதை மாதிரி உனக்கு பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருன்னு யாராவது சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க இல்லையா? வாழ்க்கையில் எவ்வளோ பெருசாக சாதிச்சிருக்கலாம். ஆனால் இன்னைய வரைக்கும் அது முடியாததுக்கு காரணம் உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை, ஆலோசனை சொல்ல ஆள் இல்லை, முதுகுல தட்டி கொடுக்க ஆள் இல்லை. நீ போ சரியாயிடும், விழுந்தா என்ன எந்திரிச்சு ஓடலான்னு யாரும் சொல்லலை. நிச்சயமாக விழுந்தா நீங்களாம் எந்திரிச்சு ஓடலாங்க. உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சறுக்கல் வரதான் செய்யும். அதெல்லாம் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களால் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும். அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. நீச்சத்தில் இருந்து மாறுதல் ஏற்படுத்துது. இவ்வளோ நாளாக சுக்கிரன் வந்து நீச்சமாக இருந்தார், இப்போ கொஞ்சம் மாறுதல் ஏற்படுது. நீச்சத்துல இருந்து மேலே வந்துட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரம் உங்களுக்கு வரவு ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக பொருளாதாரம் வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படியே வந்தாலும் ஏதோ ஒரு செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இன்னைக்கு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த செலவு நமக்கு வருமாட்டு திடீர்னு வரும். அதை போல் இல்லாமல் ஒரு மாறுதல் ஏற்படும். அதே போல் பேசும்பொழுது மட்டும் ஜாக்கிரதையாக பேசுங்க. யார்கிட்டயா இருந்தாலும் ஜாக்கிரதையாக பேசுங்க. உங்களோட வேல்யூவை சொல்லிடாதீங்க. உங்களோட மதிப்பை என்றைக்குமே அவங்க கிட்ட சொல்லாதீங்க. அவங்க நீச்சம் பண்ணி விட்டுருவாங்க, உங்களை தாழ்த்தி விட்டுருவாங்க. சுக்கிரன் கொஞ்சம் அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால உங்களோட பலமோ பலகீனத்தையோ வெளியே சொல்லவே சொல்லாதீங்க. இதுதான் உங்களுக்கு சரியான டைம். பொருளாதாரம் எவ்வளோ வருதுன்னு சொல்லக்கூடாது, எப்படி வருதுன்னு சொல்லக்கூடாது. பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டே இருக்கணும். ஆனால் அவங்க எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களையே கவனிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எந்த இடத்துல மாட்டுவீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் உஷாராக இருக்கிறதுக்கு பாருங்கள். வேற வழி கிடையாது. பட்ட பாடே போதும். எவ்வளோ பட்டுட்டீங்க, எல்லாரையும் நம்பி பட்டது போதும். இப்பையும் மறுபடியும் பட்டீங்கன்னா உங்களுக்கு வலிகள் தான் அதிகம். தோல்வி வர வர என்ன பண்ணுவீங்க, உங்களுக்குள்ள எழுந்திருக்கணுன்ற எண்ணம் வராமல் போயிடும். நாம் முயற்சி பண்ணணுன்ற எண்ணம் வராமல் போயிடும். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கொஞ்சம் காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா அப்புறம் சுக்கிரன் சரியாயிடும். பகைவர்கள் அவங்களா போயிடுவாங்க.
பொருளாதாரம் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். இது வரைக்கும் எங்கேயும் உதவி கிடைக்காம இருந்த இடத்துல கூட உங்களுக்கு உதவி கிடைக்கும். எங்கேயா லோன் கேட்டு வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக லோன் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். அப்புறம் என்ன வேணும்? நல்லா தான் இருக்கிறீங்க, கவலைப்படாதீங்க. செவ்வாய் வந்து ஒரு நீச்ச நிலையில இருக்காருங்க. அது சரியில்லாமல் இருக்குது. அது குறிப்பிட்ட காலங்கள் தான் செவ்வாய் ஒரு ராசியில் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அந்த டைம் மட்டும் ரத்த வழி உறவுகள் கிட்ட ரொம்ப தேவையில்லாமல் அவங்க வருவாங்க. பிரச்சனைக்குன்னு ஏதாவது வரும்பொழுது சமாதானமாக பேச முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா அமைதியாக இருங்க. இல்லை உங்களுக்கு பதிலாக வேற யாரையாவது பேச வைங்க. நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் அமைதியாகவே இருங்க. கொஞ்ச காலம் தானே ஓட்டி பார்க்கலாம்னு ஓட்டுங்க. யாரையாவது வச்சு பேசி பாருங்க, எல்லாமே கரெக்டாகிடும். அதை விட்டுட்டு நேரடியாக நீங்கள் மோதும் பொழுது அது பிரச்சனை பெருசாகும், உங்களுக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டுரும். கொஞ்ச காலத்தில் அண்ணன் தம்பி உறவு வந்து என்னைக்கு விட்டு போகிறது இல்லை, கொஞ்ச காலத்தில் மாறிடும். ஆனால் இப்போ நீங்கள் பேசும்பொழுது அது கடைசி வரைக்கும் அது ஒரு உறுத்தலாகவே இருக்கும், கவலையாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லையா அமைதிக்காருங்க. ஏன் வேறு வழி இல்லை, நான் தாங்க பேசி ஆகணும்னா யோசிச்சு வாயை விடுங்க. ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. அது கடைசி வரைக்கும் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அந்த இடத்துக்கே நீங்கள் போகக்கூடாது. அமைதியாக பேசி பாருங்க. இல்லைன்னா கொஞ்ச நாள் தள்ளி போட முயற்சி பண்ணுங்க. எது ஒன்றையும் எடுத்தங்க கவுத்தன் ஒரே நாளில் முடிக்க முடியாது இல்லையா? சொத்து விஷயமா இருக்கும் பொழுது காலங்கள் எடுக்க தான் செய்யும். அதனால் அதை அப்படியே இழுத்து விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு காலம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் செவ்வாய் மாறிடும். உங்களோட சொத்து நியாயமான சொத்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். கவலையே பட தேவையில்லை. குரு பலனும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்போ குரு பலன் உங்களுக்கு அம்சமாக இருக்குது. நல்ல பலன் கிடைக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளவு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழில் உங்களுக்கான தொழில் சரியான அமைப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்படியே வேலைக்கு போனாலும் அந்த வேலையும் உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையே இல்லாமல் ஏதோ செய்ய வேற வழி இல்லாமல் குடும்பத்துக்காக செஞ்சுருப்பீங்க. இன்னொன்று, அந்த வேலை செய்கிற இடத்துல நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். தேவையில்லாமல் உங்களை வந்து வேலை வாங்குறது, பலுவை கொடுக்கறது, ரொம்ப எரிச்சலை கிளப்புறது, இதை மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு இல்லைங்களா? இது எல்லாமே சரியாயிடுங்க. மாற்றம் ஏற்படும். நிறைய மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். அதே போல் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக மந்த நிலையிலேயே இருந்துச்சுங்க, சூடு பிடிக்கவே இல்லை தொழில், நான் என்ன பண்ணுறது அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க. குரு பகவானால் உங்கள் பொருளெல்லாம் விற்று தீரும். அதே போல் புதுசாக பொருள் வாங்குவீங்க. நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும், மாற்றம் ஏற்படும். அதே போல் புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. எந்த பொருள் வாங்கினா எவ்வளோ விலைக்கு விற்கலான்றதை யோசிக்க செய்வீங்க. இதுக்கு முன்னாடி அதெல்லாம் செய்யாமல் நிறைய பொருளை வாங்கி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தீங்க இல்லையா? இப்போ கரெக்டாக எது வியாபாரம் ஆகும், எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும்னு கரெக்டாக தெளிவு ஏற்படும் உங்களுக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கணும், தொழிலில் ஏற்கனவே இருந்த தொழில் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றவங்க சிந்திச்சு செயல்படுங்க. சரியான அமைப்பில் பண்ணுங்க. கடன் மட்டும் வாங்கி போடாதீங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஈட்டாது. அது ரொம்ப நாள் ஆகும். அந்த கடன் அடையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸ்ட்ரகிள் ஆகும் வாய்ப்பு இருக்குது. கடனே ஒரு காலகட்டத்தில் உங்களால் திருப்பி கொடுக்க முடியாமல் கூட போகலாம். அந்த மாதிரி கடன் மட்டும் வேண்டாம். மீதி எல்லாத்தையும் போட்டு உங்களால் முடிஞ்சதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க. நல்லா வருவீங்க. சூப்பராக இருக்குது இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. செயல்படுத்தும் விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு ஆலோசனை பண்ணுங்கள். எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. பண விஷயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நிதானிச்சு நிதானிச்சு செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட பொருள் எங்கேயும் போகலன்னு மட்டும் மனசில் உறுதியாக வச்சுட்டு செய்யுங்க. இவ்வளோ நாளாக விரயம் ஏற்பட்டுடுச்சு, இப்போ நான் மறுபடியும் போட்டு இல்லைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறவங்க நிதானமாக யோசிச்சு பாருங்க. போனது எங்கேயும் போகலைங்க. திருப்பி திருப்பி உங்களுக்கு வரும். அந்த காலகட்டம் வர வரைக்கும் நீங்கள் நிதானமாக தான் இருந்தாகணும். எந்த ஒரு பொருளும் உங்களோட உழைத்த உழைப்பாக இருந்தால் நிச்சயமாக உங்களை விட்டு போகவே போகாதுங்க. நான் உழைச்ச காசே என்கிட்ட தங்கலைன்னு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. இன்றைக்கு வேணால் இல்லாமல் இருக்கலாம், அது என்றைக்கும் இல்லைன்னு கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் இழந்த பணம் ஒன்றுக்கு இரண்டு மடங்காக திரும்பி உங்கள் கைக்கு வருங்க. இது உறுதியான கடவுள் வாக்குங்க. இது வேற வழியே கிடையாது. என்னைக்கும் நம்ம ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச காசு ஒரு ரூபாயா இருந்தாலும் இன்றைய தினம் நம்ம யாரோ ஏமாற்றி எடுத்துட்டு போயிட்டாலும் திருப்பி நிச்சயமா நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல நிச்சயமா வந்து சேரும். ஆனால் காலங்கள் தான் எடுத்துக்கும். அந்த காலம் வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். நிதானமா நம்பிக்கையோட இருங்க. உங்களோட பொருளாதாரத்தை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இறைவன் உங்க பக்கத்திலேயே இருக்கார், நல்லதே செய்வார், நினைச்சது அத்தனையும் உங்களுக்கு கொடுப்பார். அதனால கவலைப்பட தேவையில்ல. குரு உங்களுக்கு நல்லா இருக்கு, அம்சமா இருக்கிறீங்க. சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லாத காரணம் என்னன்னா மன சஞ்சலம் ஏற்படும். அவரால் பெரிய பாதிப்பு உங்களுக்கு எதுவும் வராதுங்க. சந்திரனால் எப்பொழுதும் பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா திடீர் திடீர்னு மனக்குழப்பம் வரும், திடீர்னு பழைய சிந்தனைகள் வரும். அதெல்லாம் தடுத்துக்கிறதுக்கு உங்கள் கையில தான் இருக்குது. அது சந்திரன் அவரோட வேலையை அவர் பார்க்கட்டும், உங்களோட வேலையை நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் என் வேலை கிடையாது, நான் பழசை நினைக்க மாட்டேன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இழந்தது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதுக்குள்ளேயே நம்ம இருந்துக்கிட்டு இருந்தால் புதுசாக எதுவும் வராது. அதை சிந்திச்சு செயல்படுங்க. எப்பயாவது உங்களுக்குள்ள தனிமையாக இருக்கும்பொழுது நிறைய யோசனை வரும், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வரும், கண்ணீர் வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரு கூடயும் கலகலப்பாக பேசி பழகுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நீங்கள்லாம் தனிமையாகவே இருக்காதீங்க. அப்படியே தனியாக இருந்தாலும் அதை வேலை ஏதாவது வேலையில் சிந்தனை வைக்கணும். பணம் போனதையோ கஷ்டப்படுத்தினதையோ அவமானப்படுத்தினதையோ நீங்கள் வச்சுட்டு இருந்தால் அந்த ஒரு நாள் தாங்க நம்ம கஷ்டம் ஏற்பட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் இதை மனசில் வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது காலம் முழுக்கம் அந்த வலியோடயே இருந்துட்டு இருக்கீங்க. அந்த ஒரு நாள் வலி அந்த ஒரு நாளோட போயிடட்டும், தேவை கிடையாது. காலத்துக்கும் எதையும் சுமந்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சந்தோஷத்தை மட்டும் கடைசி வரைக்கும் நம்ம சுமந்துக்கிட்டு இருந்தால் போதுங்க. அதனால இந்த சந்திரன் சரியில்லாத பொழுது ஓரளவுக்கு நீங்கள் நிதானமாக இருந்துட்டா மட்டும் போதும், பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு நீங்கள் தேவையில்லாமல் வாக்குவாதமோ தேடி வருவாங்க உங்ககிட்ட பேசுறதுக்குன்னு, அது பிரச்சனையில் போய் முடியும். அன்றைய தினம் பேச்சுவார்த்தைக்கோ வாக்குவாதத்துக்கோ குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கூட சாதாரணமாக பேசுங்க, அன்பாக பேசிட்டு போயிட்டே இருங்க, இல்லை அமைதியாக இருந்துருங்க. அன்றைய ஒரு தினம் இரு தினம் மட்டும் நீங்கள் சமாளிச்சிட்டிங்கன்னா போதும். சந்திரனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் சின்னதாக உடல் ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொருளாதாரம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இருக்குது. உங்களுக்கு வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். உங்களோட குணத்துக்கு அவர் அனைத்தையுமே செய்வாருங்க. ஏன்னா சரியான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. அள்ளி கொடுக்கறதுல அவரை மாதிரி ஒரு வள்ளல் யாருமே கிடையாது. அவருக்கு பிடிக்கணும். அந்த மாதிரி பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தா கன்னிராசிக்காரர். அவங்க நல்ல குணத்தோட இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவாங்க, எல்லாரோட பிரச்சனையும் தான் பிரச்சனையும் எடுத்துக்கிறாங்க பாருங்க. இவங்கள மாதிரி ஆட்களை தாங்க சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வேணுன்றதை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாகவே இருப்பார் எப்பயும். அதனால சனி உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த விதத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல. உடல் ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சளி பிடிக்கிறது, இல்லை வயிற்றுல ஏதாவது சின்ன பிரச்சனை வர்றது, செரிக்காமல் போகிறது, இதை மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்க்கணும், இல்லை அதுக்கான மருந்துகளை எடுத்துக்கணும். நல்ல ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்க.
எப்பயும் ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அல்சர் வரதாங்க செய்யும். எவ்வளோதான் மனசும் தாங்கும், அதுக்கு கீழே வயிற்றுக்கு தான் போகும். அதனால யோசிச்சு நீங்கள் செயல்படுங்க. எப்பயும் வருத்தம், கவலை, போனதை நினச்சி வருத்தப்படுறது, மற்றவங்க சொன்னதை நினச்சி வருத்தப்படுறது, இதை நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்ம காலம் போகவே போகாது. அப்படியே போனாலும் அது வலியோடயே போகும். அப்படியெல்லாம் வலியோடு அனுபவிக்க சொல்லி இறைவன் நம்மளை படைக்கவே இல்லை. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்க சொல்லி தான் போயிருக்கு. இருந்தாலும் சின்ன பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத வலிகள் வரதான் செய்யும். இருந்தாலும் அதுக்குள்ளேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதை நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் பல இடங்களில் சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பத்தில் மட்டும்தான் ஒரு நிம்மதி இருக்குமானா இருக்காதுங்க. குடும்பத்திலேயும் சில குழப்பங்கள் மற்றும் சிறு வயதிலிருந்தே நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது நடக்க மாட்டேங்கிறதுன்ற எண்ணங்கள் பல கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எப்பயுமே ஒரு சாதாரண சூழ்நிலை உங்களை வந்திருக்காது. எப்பொழுதும் ஒரு அசாதாரண சூழ்நிலையிலேயே வாழ்ந்தவர்களாக இருப்பீங்க. அந்த சிறு வயதை அந்த இடத்துல கடந்திருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுத்துருக்கும். அதே போல் திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்பொழுது பல நேரங்களில் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போனவர்களாக தான் இருப்பீங்க. அதனால ஓரளவுக்கு குடும்பமானது ஒரு நல்ல இடத்துக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை அது கிடையாதுன்ற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு உங்களோட புரிதலுக்கும் இணைந்த அவர்கள் சரியான அமைப்பில் இல்லாமல் உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுத்துருப்பாங்க. அது துணை சரியாக அமைஞ்சாதானே சரியான ரூட்ல நம்ம போக முடியும். அந்த இடத்தில் அந்த இடத்தோட உங்களுக்கு ஸ்டாப் ஆகுது. அந்த சந்தோஷமானது அந்த இடத்துலயே நிறுத்தப்பட்டதாக நீங்க நினைச்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிரகமானது நல்ல பலனை தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு என்னதான் பின்னடைவு இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை முன்னேற்றி நகர்த்திக்கிட்டு போகணுன்ற எண்ணத்தோடு தான் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. எப்பயுமே ஒரு கவனம் குடும்பத்து மேலே இருக்கும், தொழில் மேலே இருக்கும். செய்ய செய்ய வேலையில் எந்த வேலை செய்தாலும் அது சரியா இருக்கணும், அமைப்பானது சரியா இருக்கணும்னு இது நாள் வரைக்கும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கிரகமானது நல்ல பலனை தாங்க கொடுக்குது. சூரியனும் புதனும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் யாருன்னும் பொழுது புதன் பகவான். அப்போ உங்களுக்கு சப்போர்ட் கிடைத்தால்தான் மற்ற கிரகங்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நிதர்சனமான உண்மைக்கு இப்போ நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். எது சரி எது தவறு, யார் சரியானவர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள்ன்ற தெளிவு கிடைக்கும் முதல்ல. இப்போ அதுதாங்க நடக்குது. ஏன்னா எடுத்த உடனே உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறிடும், என் வாழ்க்கையில் அப்படியே எல்லாமே சிறப்பாயிடும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான காலம் இது கிடையாதுங்க. படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டம் இது. ஒரே நாளில் எதுவும் செஞ்சு முடிக்க முடியாது, செய்யவும் கூடாது. அதுதான் உண்மை. ஒன்று ஒன்றா செய்யும் பொழுது தாங்க அது ஆரோக்கியமானதாக சிறப்பு மிக்கதாக இருக்கும். ஒரே முட்டா நம்ம எது செய்தாலும் அது நமக்கு நிலைக்காமல் போயிடுச்சுன்னா அது பின்னாடி கஷ்டம். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு நல்லதை செய்வதற்காக ரெடியாக இருக்காருங்க. அதே போல் பண வரவு ஏற்படுங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளோ சிக்கல்களோ நீங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொடுத்த இடத்துல இருந்து எனக்கு பணம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உரிய பணம் உங்களை சென்றடைஞ்சிருங்க. உங்களுக்கு வந்துடும். எந்த விதத்திலும் கவலைப்பட தேவையில்லை. இதனாலலாம் உடம்பு சரியில்லாமல் போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. கொடுத்துட்டு வாங்க முடியாமல் மன சங்கடத்திலே இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உரிய பணமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான வேலை முழுமையா இருக்குங்க.
வேலை சுமை குறையும். ஆனால் வேலையை நேர்த்தியாக பண்ணுவீங்க. ஒரு பாராட்டுதலோ ஒரு சந்தோஷமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். அதே போல் கன்னி ராசியில் வந்து செவ்வாய் பகவான் கொஞ்சம் வந்து சரியில்லாமல் இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வண்டி கரெக்டாக இருக்கா, பிரேக் கரெக்டாக இருக்கா, பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, காற்று இருக்கா, எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பாதி வழியில் நின்னாலும் கஷ்டம், ஏதாவது ஒன்றுனாலும் நமக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் முடிந்த வரையிலும் வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இந்த காலகட்டம். ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு ஏற்படுங்க. இப்போ ஊர் பயணங்கள்லாம் அதிகமாக போவீங்க. அதே போல் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலாலாம் செல்லக்கூடிய காலமாக இது இருக்குது. ஆன்மீகத்தின் மீது கடவுள் பக்தி அதிகமாகும். வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் நீங்கள் கடவுள் பக்தியோட நடந்துக்குவீங்க. அவங்களையும் உங்கள் வழிக்கு கொண்டுட்டு வரணும்னு பார்ப்பீங்க. சில நேரங்களில் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலாம், சில நேரங்களில் அது வந்து எனக்கு சரி வராதுன்னு அவங்க சொல்லக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதனால கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் சில இடங்களில் நீங்கள் பேசாமல் மௌனமாக இருக்கிறதும் உங்களுக்கு பிரச்சனை தாங்க. கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ரொம்ப மௌனமாகவே அமைதியாகவே அந்த இடத்த கடந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பை தாங்க கொடுக்கும். உங்கள் பேரில் வீண் பழியை ஏற்படுத்தும். சில விஷயங்களை தெளிவாக பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்க. தெள்ள தெளிவாக உங்களை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா அந்த மாதிரியான அமைப்பை இப்போ வந்து சந்திர பகவான் கொடுக்குறார். உங்கள் பேரில் ஏதோ சின்னதாக வந்து சின்ன மிஸ்டேக் வரதோ இல்லை யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய விஷயமாகவோ மாறக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எதையும் சொல்லாதீங்க. அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு போயிட்டு அதை அப்படியே அங்கே சொல்லி இன்னும் வீண் பிரச்சனைகளையோ தேவையில்லாத உங்கள் பேரில் இருக்கிற மரியாதையோ கெடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதே போல குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தொழில் வளர்ச்சி, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் கொடுத்தாலும் விரய செலவும் கொடுக்குறாருன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த இடத்த நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணுங்க. ஏன்னா வீண் விரயங்கள் ஆவதை நீங்க தவிர்த்தாலே சில பிரச்சனைகள் உங்களை கிட்ட நெருங்காது. ஏன்னா பொருளாதார ரீதியா நீங்க அந்த சில இடங்களில் நீங்கள் பேசும்பொழுது கூட சிக்கல்களாகும். அதே போல புதன் பகவான் சப்போர்ட்டு, சூரிய பகவான் சப்போர்ட்டு, செவ்வாய் பகவானும் சப்போர்ட் பண்ணிட்டாரு. ஆனா உங்களுக்கு குரு பகவான் சில இடங்களில் இதை மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திருமணத்துல வந்து சின்ன சின்னதாக ஒரு மன கசப்போ ஏதோ ஒன்று ஏற்படுற மாதிரி இருந்தால் அந்த இடத்த கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு அதன்படி செயல்பட்டு அந்த திருமணத்தை நடத்திக்கோங்க. இப்போ திருமண யோகமும் இருக்கு. சுய ஜாதகத்தை பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுத்தி கரெக்டாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் தாராளமாக திருமணம் பண்ணிக்கோங்க. சில விஷயங்களை கரெக்டாக கேட்டு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா காலத்திற்கும் நாம் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை இந்த நேரம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது காலத்துக்கும் பிரச்சனையாகும். அந்த நேரம் மாறிட்ட பிறகு நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல உடம்புல ஏதாவது சின்ன சின்னதாக உடல் தேக ஆரோக்கியம் உங்களுக்கு கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு விலகி ரொம்ப நாள் ஆனாலும் சில நேரங்களில் அந்த சனியோட தாக்கம் வேறு இடத்துல இருந்து பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு கிடைக்குது. அதனால உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். நுரையீரல், வயிறு, கண் பார்வை இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது.
ஒரு சிலருக்கு அல்சராலெல்லாம் பெரிய பாடுபடுவாங்க. ஏன் வயிறு வலிக்குதுன்னே புரியாத அளவுக்கு உங்களுக்கு வயிறுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் நீங்கள் வந்து ஆயுள் தீர்க்கெல்லாம் இருக்குதுங்க. உடல் ரீதியான பிரச்சனை கூட தீந்துரும். ஆனால் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஏதோ சின்னதாக மிஸ்டேக் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து அதிகப்படியான செலவுகள் செய்யக்கூடிய நேரமாகவும் இது அமையுதுங்க. அதே போல் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தாராளமாக இப்போ இறங்கி செய்யலாம். வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வீட்டை ஏற்கனவே இருக்கிற வீட்டையே நான் ஆல்ட்ரேஷன் பண்ணலாமான்னு அதெல்லாம் செய்யக்கூடிய நேரம்லாம் இருக்குது. ஆனால் விரயம் அந்த மாதிரியான ஒரு விரயம் தான், சுப விரயமாக இப்போ உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் கன்னிராசியை பொறுத்தவரையிலும் தந்தை சப்போர்ட்டை விட தாய் சப்போர்ட் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க மீது ஒரு நம்பிக்கை உங்களுக்கும் ஏற்படும், அவங்களும் உங்களை நம்புவாங்க. இதனால ஒரு அந்யோன்யம் ஏற்படும். தாய் மகனாக இருக்கலாம், தாய் மகளாக இருந்தாலும் சரிங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சுமூகமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு இன்னும் அது பலம் சேர்க்கக்கூடியதாக அமையுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்கு. தொழில் முன்னேற்றம் கூட ஓகே தான். உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் கடந்து வந்த அளவுக்கு இனிமே இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் தான் நீங்கள். அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது பணம் விரயம் தான் ஏற்படும். ஆனால் மற்றவர்களால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். மற்றவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் வர்றது, இல்லை கொடுக்க வேண்டிய பணம் திருப்பி வர்றது, அந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல செலவாக இருந்தாலும் செலவு செலவு தானே, உங்கள் கையை விட்டு பணம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக மாறுவதற்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்காருங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு எலெக்ஷனில் நிற்கிறீங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாணவர்களாக இருந்தாலும் மாணவர்களாக அந்த தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களாக உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில இருக்கார். அழகு பொருந்தியவர்களாக மாறுவீங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் தேஜஸ் தெரியும். இது எல்லாமே பார்க்கும்பொழுதே சொல்லுவாங்க, அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தைங்க, இந்த பையன் நல்லா படிப்பான், அந்த பொண்ணு நல்லா படிக்குன்ற மாதிரி உங்கள் முகத்தில் ஒரு பொலிவு ஏற்படும், அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் உழைப்பின் மீது உங்களுக்கும் ஒரு ஆர்வம் ஏற்படும். உழைப்புனா இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே சோம்பேறித்தனம் இருக்காது. இருந்தாலும் சில நேரங்களில் அலட்சியமாக இருப்பீங்க, கொஞ்சம் அலட்சியப்படுத்துவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலை மீது அதீத அன்பும் அதீத எண்ணங்களும் ஏற்படும். அதில் ஈடுபாடோட முழுமையாக அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. உழைப்பின் மீது உங்களுக்கு உழைப்பாளியாக உங்கள் மனசே நீங்கள் ஏற்றுக்குவீங்க. யாரையெல்லாம் இதனால் வரைக்கும் உங்களை ஏமாத்துனாங்களோ அத்தனை பேரும் உங்களுக்கு சல்யூட் போடக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இனிமேல் உங்களை யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா முதுகு பின்னாடி குத்துறவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. முகத்துக்கு முகம் ஏதாவதுன்னா நம்ம அதை அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் மறைமுகமாக நமக்கு தேவையில்லாத வந்து கோபத்தையோ இல்லை எரிச்சலையோ நம்ம பேரில் திணிச்சிருவாங்க. அவங்களோட பொறாமைக்கு நாம பலிகடா ஆயிடுவோம். அதனால முடிந்த வரையிலும் எதிர்க்க இருக்கக்கூடியவங்கள சரியாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருங்க. மறைமுக எதிரிகள் இருந்தால் நாம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. பகைவர்களை சில நேரங்களில் அவர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பகை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதே போல் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில முடிவுகளை நீங்கள் துணிச்சலாக எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. துணிச்சலாக எடுப்பீங்க.
இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற விஷயத்தை தெளிவாக எடுத்து அதன்படி செயல்படும் பொழுது வாழ்க்கையில் உங்களுக்கு பலம் மிக்கவர்களாக நீங்கள் மாறிடுவீங்க. பெருமாள் கோவில்களுக்கு அதிகமாக போங்க, ஹனுமன் கோவில்களுக்கு போங்க. அதே போல் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்கும். பண ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலவங்க நெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமி பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நீங்கள் அதை பயன்படுத்தும் பொழுது படிப்படியாக கடன் சுமை குறையும், பண வரவு ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் வருவதற்கான சூழ்நிலையை மகாலட்சுமி அருளால் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்களை நாம் பரிகாரமாக செய்யும் பொழுது நமக்கு வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு மாற்றம் என்னன்னா, சில விஷயங்களை நாம் கடைபிடித்து தான் ஆகணும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னாலும் கிடைக்காது. நான் எல்லாமே செஞ்சுட்டேன் அப்போ எனக்கு கிடைக்கலனாலும் அது கிடைக்காதுங்க. அதுக்கு ஒரே வழி, நீங்கள் வந்து பிரபஞ்சத்திடம் தான் அதெல்லாம் பெறணும். எல்லா நேரமும் நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் கட்டங்கள் வந்து சரியாக இருந்தாலும் தசாபுத்தியில நமக்கு சில விஷயங்கள் நடக்காத பொழுது அப்போ நமக்கு எதுவுமே நடக்காதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு பிரபஞ்சம் என்ன கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்குது. ஆனால் நாம தான் அதை போய் வாங்குறது இல்லை. அதை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா முறையாக நீங்கள் வந்து பேசலாம். எனக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். வாயை விட்டு உங்களுக்கு நீங்கள் பேசும்பொழுதே அது பிரபஞ்சத்தில் ஒலிக்கும் பொழுதே உங்களுக்கு உரியது உங்களை வந்து சேர்ந்துடும். நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டு இருக்குன்னு தானே அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் பழமொழியாக நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை வந்து அடைஞ்சிரும். ஆனால் அது காலம் வேணால் எப்படி இருக்கும்னு தெரியல. அதே போல் சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த தடைகள்லாம் வராமல் இருக்கணும்னா இறை மீது நம்பிக்கை வைங்க, பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைங்க, உங்கள் மீதே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான வலு சேர்க்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையான பெற்ற ராசியாக தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் ஆலோசனை பண்ணணும், உஷாராக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், கரெக்டாக முடிவு எடுக்கணும். இதெல்லாம் செய்யும் பொழுது வாழ்க்கை உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த மாற்றமானது எதிர்க்கே வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாற்றி கொடுக்கும். ஏன்னா பேஸ் சரியாக இருந்தால் தானே மேலே எழும்பி போயிட்டே இருக்கலாம். அதுபோல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அடிப்படையாக அமைந்து மற்ற அனைத்துமே உங்களுக்கு நல்ல வரவாகவும் நல்ல செயலாகவும் இருக்குங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.